ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. நம்ம வந்து அடினியம் சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேல் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃப்ளவர் வந்து இதுதான். ரொம்ப சூப்பரான ஃப்ளவரு. அதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ரெட்டும் பிங்கும் வந்து மிக்ஸ் ஆன ஒரு வெரைட்டி. இடையிடையாக வந்து ஒயிட்டுமே வந்திருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி. எல்லாமே வந்து ரேட்டு வர்றது 200, 250, 300 ரேட்டுக்கான பிளான்ட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸ் பிளான்ட்ஸ் கிடையாது, மீடியம் சைஸில் கேடக்ஸ் வரக்கூடிய பிளான்ட்டு. வெரைட்டியை பொறுத்து இல்லை ரேட்டு சொல்கிறது, பிளான்ட்டோட சைஸை பொறுத்து தான் 200, 250, 300. இப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவரு. இது வந்து அடுத்த ஃப்ளவரு. நல்ல பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கே. பர்பிள் கலரில் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. பக்கத்தில் ஒரு பட்ஸும் இருக்குது. இந்த பட்ஸு வந்து விரியறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது டார்க் ரெட் கலர்லேயும் ஒரு மெரூன் கலர்லேயும் இருக்குது. இது வந்து ஒரு பர்பிள் கலரு சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ரேரான வெரைட்டி. இந்த கலரெல்லாம் கிடைக்கிறது வந்து ரேரு. இந்த மாதிரி மெரூன் கலரில் எல்லோ வந்திருக்கிறது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஃப்ளவரு. மோஸ்ட்டாக எல்லோரும் கேட்குற ஃப்ளவரு. இதில் வந்து மொத்தமாக ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த ரேர் வெரைட்டி வேணும்னு சொல்கிறவங்க உடனே வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் ஒயிட் கலர் ஷேடு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இதான் வந்து அடுத்த வெரைட்டி. அப்போ கொரியர் சார்ஜ் வந்து 70 ரூபா. இந்த 70 ரூபா கொரியர் சார்ஜில் உங்களுக்கு 4 இல்லைன்னா 5 பிளான்ட்ஸ் கூட சேர்த்து ஒன்றா வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட்டாக வாங்கினாலும் 70 ரூபா தான் கொரியர் சார்ஜு. இல்லை 4 பிளான்ட் இல்லைன்னா 5 பிளான்ட்டாக சேர்த்து எடுத்தாலும் அதே 70 ரூபா தான் கொரியர் சார்ஜு. அடுத்த வெரைட்டி வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி. ரெட்டு, ஆரஞ்சு, அதே மாதிரி ஒயிட்டு, இந்த 3 கலருமே வந்து மிக்ஸ் ஆன ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி வெரைட்டிலெல்லாம் ஒரே ஒரு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராக நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக எடுத்து காமிக்குது. அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வெரைட்டி வந்து யாருக்கு பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த மெஜந்தா கலரு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பெட்டல்ஸுமே வந்து கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து பட்ஸுமே நிறைய வந்திருக்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. அடுத்தது வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி. எப்படி தீ மாதிரி ஜொலிக்குதுன்னு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு தீ பற்றி எறிகிறது மாதிரி இருக்குது. ஃப்ளேம் ரெட் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. டார்க் ரெட்டில் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் பார்டர். நிறைய பேர் வந்து ரெட் கலர் வந்து கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து வேறு எதுவும் மார்க் பண்ணி வச்சுருக்கிறது கிடையாது. அன்னன்னைக்கு பூக்கிறத வந்து நம்ம லைவாக வீடியோ எடுத்து போடுறது தான். இப்போ இந்த கலர் வந்து யாருக்காச்சும் பிடிச்சிருந்தா உடனே வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது கலரு.
இந்த ஃப்ளவரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது, டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்குது. இதில் வந்து முன்னாடி ஒரு ஆரஞ்சு கலர் வந்துருந்து, இதே மாதிரி டைப்பில் தான் சேம் பேட்டர்னில் தான் ஆரஞ்சு கலர் வந்துச்சு. ரேர் வெரைட்டி, இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி. இப்போ வந்து அதில் வந்து ஒரு பிங்க் ஷேடில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, அவ்வளோ அட்ராக்ஷனாக எடுத்து காமிக்குது. ஒரே ஒரு பிளான்ட் தான் இதில் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பேமெண்ட் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிளான்ட்டு. அப்போ இந்த சேல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேணுமோ, எந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கோ கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.